அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து அரசு ஆசிரியர் பணி எப்போது கிடைக்கும்? ஆசிரியர் பணிக்கு வந்து பொதுவா ராசி மற்றும் லக்னம், ராசி அல்லது லக்னத்துக்கு ரெண்டு பத்தாம் இடங்களோடு குரு தொடர்புல இருக்கணும். அந்த ஜாதகத்துல குருவோ சுக்கிரனோ வேற எந்த கிரகங்களோடையும் தொடர்புல இல்லாத போது, வேற எந்த கிரகங்களுக்கும் சுபத்துவம் இல்லாத போது ராசி அல்லது லக்னத்திற்கு குரு ரெண்டு பத்தாம் இடங்களோட தொடர்புல இருக்கும்போது ஒருவருக்கு வந்து ஆசிரியர் பணி கிடைக்கும். அரசு ஆசிரியர் பணி கிடைக்கணும்னா சிம்மமும் சிம்மாதிபதியான சூரியமும் குறைஞ்ச அளவு சுபத்துவம், அப்படி இல்லைன்னா பங்கம் அடையாம இருந்தாலே போதும். இப்போ சிம்மமும் சிம்மாதிபதியும் அதிக சுபத்துவமா இருந்தாங்கன்னா அது ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்படி போயிடும். இந்த அரசு ஆசிரியர் பணிக்கு வந்து அவங்க பழுது இல்லாம இருந்தாலே போதும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து லக்னமும் லக்னாதிபதி வலுவா இருக்கணும். ஒரு நல்ல வேலை, இப்போ அரசு ஆசிரியர் பணினா நிரந்தரமான நீண்ட நல்ல கௌரவமான சேலரி வந்து பாதகம் இல்லாம வந்துகிட்டு இருக்கும்ல அப்படின்னா லக்னமும் லக்னாதிபதி வலுவோடு இருக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. லக்ன லக்னாதிபதி வலு இல்லைன்னா ஒரு நல்ல சம்பளத்துக்கு நல்ல வேலையில வந்து கண்டிப்பா இருக்க முடியாது. அடுத்து நடப்பு தசாபுத்திகளும் நீண்ட காலத்துக்கு நல்லா இருக்கணும். கவர்மெண்ட் சம்பளம் மாசம் தவறாம நாள் தவறாம அப்படி வந்துகிட்டே இருக்கும். அது வந்து நீண்ட கால அடிப்படையிலையும் வருங்கிறதுனால ஒரு நீண்ட கால நல்ல தசை இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு மாடல் ஜாதகத்தை போட்டு நான் இதை வந்து எளிமையான முறையில வந்து நான் சொல்லித்தரேன். மாடல் ஜாதகம் வந்துட்டு இருக்கு. இப்போ ஜாதகம் வந்துட்டுங்க. மீன லக்னம், மீன லக்னம் லக்னத்திலேயே வந்து குரு உட்காந்துருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். ரெண்டாம் இடத்துல சனி, அஞ்சாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல சந்திரன் செவ்வாய், பதினோராம் இடத்துல சூரியன் புதன் கேது, பனிரெண்டாம் இடத்துல சுக்கிரன். இதில் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்துல குருவோடைய சுக்கிரனுடைய நேரடி தொடர்புல எந்த கிரகமும் இல்லாத மாதிரி போட்டிருக்கேன். அப்படி இருக்கும்போது லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் குரு தொடர்பு இல்லை. அதே நேரத்தில் லக்னத்துக்கு பத்தாம் வீடு குருவோட வீடு, அந்த தொடர்பு கிடைச்சிருது. ராசிக்கு பத்தாம் இடத்தையும் ராசிக்கு ரெண்டாம் வீட்டையும் குரு பார்க்குற மாதிரி போட்டிருக்கேன். இப்போ ராசிக்கு ரெண்டு பத்தாம் இடங்களோட குரு தொடர்புல இருக்கிறதுனால இவருக்கு வந்து ஆசிரியர் பணி உண்டு. அதே நேரத்தில் சிம்ம வீட்டை வந்து சுக்கிரன் பார்க்கறதும் சிம்மாதிபதியான சூரியன் தனி புதனோட ஒரு டிகிரி இணைவுல இருக்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன். அதனால இங்க வந்து சூரியனும் சிம்மமும் நல்ல நிலைமையில தான் இருக்காங்க. சனியோட பார்வை பத்தாம் பார்வை இருக்கிற மாதிரி போட்டிருந்தா கூட அங்க சனி நாலு டிகிரி இருக்கிற மாதிரியும் சூரியன் இருபத்தஞ்சு டிகிரி அப்படின்னா பா அந்த டிகிரி அமைப்புல வந்து சனி வந்து சூரியனோட தொடர்பு இல்லை அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கிடணுங்க. அடுத்து லக்னத்திலேயே குரு உட்கார்ந்துருக்காரு. மீன லக்னம், லக்னாதிபதி வந்து ஆட்சியா போட்டிருக்கேன், வேற எந்த பாவிகள் தொடர்பு இல்லை. லக்னத்திலேயே குரு உட்கார்ந்துருக்கிறதுனால அங்க லக்னமும் வலுப்பெற்றது. அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், இந்த மாதிரி முக்கியமான இடங்களும் வந்து அங்க வலுப்பெற்றது. இந்த ஜாதகருக்கு செவ்வாய் சித்திரை நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்திருக்காரு. செவ்வாய் வந்து ரெண்டு வயசு வரைக்கும் நடக்கும். அடுத்து ராகு இருபது வயசு வரைக்கும் ராகு நடக்கும். அடுத்து குரு திசை முப்பத்தாறு வயசு வரைக்கும். இந்த குரு திசையிலேயே வந்து இவருக்கு வந்து ஒரு நல்ல அரசு ஆசிரியர் பணி வந்து கண்டிப்பா ஸ்டார்டிங் பீரியட்லயே வந்து இவருக்கு கிடைச்சிருங்க. அதுக்கப்புறம் சனி திசை ஆரம்பிக்கும் போது இவருக்கு வந்து முப்பத்தாறு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி திசை நடக்கும். சனி வந்து ரெண்டாம் வீட்டுல செவ்வாயோட பார்வையில இருக்கிறதுனால குடும்ப ரீதியான, அதாவது கல்யாணம் முடிஞ்சு பிரிவு, குடும்ப ரீதியான பிரிவை சந்திக்கிறது, சில பண கஷ்டங்களை சந்திக்கிறது. இது வந்து ரெண்டாம் இடத்து கெடுபலன்களை வந்து சனி வந்து கொடுக்க தான் செய்வார். எட்டாம் இடத்தை பார்க்கறதுனாலே சில கெடுதல்கள் இருக்கும். ஆனா என்ன இருந்தாலும் இவரோட அரசு ஆசிரியர் பணிக்கு வந்து அது எந்த விதத்திலையும் தடங்கள் இருக்காது. அது ஒரு பாக்கில் வந்து போய்கிட்டே தான் இருக்கும். அடுத்து வர்ற புதன் திசையும் வந்து நல்லா தாங்க இருக்கும். புதன் வந்து சூரியன் கூட ஒரு டிகிரி அஸ்தங்க தோஷத்துல இருந்தா கூட புதன் எப்பவுமே வந்து சூரியனை நெருங்கிக்கிட்டே இருக்கிற கிரகங்கிறதுனால புதனுக்கு வந்து பெருசா அஸ்தங்க தோஷம் கிடையாதுங்கிறதுனாலையும் புதன் திசையும் வந்து பெருசா கெடுக்காது. ஏழாம் அதிபதியாகவும் நாலாம் அதிபதியாகவும் தான் வருவார். ஏழாம் வீட்டுக்கு கோணத்துல தான் இருக்காரு அப்படிங்கிறதுனால இந்த புதன் திசையும் வந்து நல்லா தான் இருக்கும். இந்த நபருக்கு குரு திசையில வந்து ஆறாம் இடத்து, அதாவது தசா நடத்துறதுக்கு ஆறுல வந்து எந்த கிரகமும் இல்லை. அதே நேரத்துல எட்டுல வந்து சந்திரன் செவ்வாய் பாவத்துவமா சனியோட தொடர்புல இருக்கிறதுனால குரு திசை சந்திர புத்தி, குரு திசை செவ்வாய் புத்தி வரும்போது சில இன்னல்களை வந்து அவங்க அனுபவிக்க தான் செய்வாங்க. அதே நேரத்துல சனி வந்து முப்பத்தாறு வயசுலயே ஆரம்பிக்கிறதுனால ஒரு சாதாரண ஸ்கூல்ல அவர் வந்து கவர்மெண்ட் டீச்சரா இருப்பார். அதாவது உயர்நிலையில லட்சக்கணக்கில் சேலரி வாங்குறவங்க மாதிரி இல்லாம ஒரு நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா அதுக்குள்ள சேலரி வாங்கிட்டு ஒரு பிரைமரி ஸ்கூல்ல வந்து அவர் வாத்தியாரா இருப்பாரு. இல்லைன்னா வந்து அஞ்சுல இருந்து ஒரு எட்டு வரைக்கும் அந்த ஸ்கூலுக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப உயர்நிலையில வந்து அவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா சனி திசை வந்து அவர் வந்து கொஞ்சம் பாவத்துவமா இருக்கிறதுனால சேலரி ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் சேலரி வாங்குற மாதிரி ஒரு அரசு ஆசிரியர் பணியில வந்து அவர் இருப்பார் அப்படிங்கிறத மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து ஒரு நல்ல jathagam த்தை வந்து உங்களுக்கு நான் விளக்குனேன். அரசு ஆசிரியர் பணி எப்படி இருக்கும்னு சொல்லி அந்த ஆசிரியர் பணியை மட்டும் தவிர மீதி மற்ற விஷயங்களையும் பற்றி நம்ம அவங்களோட வாழ்க்கை சம்பவங்கள், அந்த தசா புத்தி, லக்ன லக்னவாடு எல்லாத்தையும் பற்றியுமே வந்து நான் உங்களுக்கு வந்து சில டிப்ஸுகளை வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல ஜோதிட தகவல்களை வந்து நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேங்க. ஓம் நமச்சிவாயா.